ஆற்காடு நகர தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கட்சித் தலைவர் விஜய் ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்தநாள் விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு நகர தமிழக வெற்றிக் கழக சார்பில் தமிழக வெற்றிக் கழக கட்சியின் தலைவர் விஜய் அவர்களின் ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்தநாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. முதல் நிகழ்ச்சியாக ஆற்காடு மகாத்மா காந்தி முதியோர் இல்லத்தில் உள்ள அனைத்து முதியோர்களுக்கும் ஒரு நாள் முழுவதும் அன்னதானம் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. மகாத்மா காந்தி அறக்கட்டளை சார்பில் ஆற்காடு நகர செயலாளர் பி வினோத் அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அதன் பின்னர் நகர செயலாளர் பி வினோத் மதிய உணவை அனைத்து முதியோர்களுக்கும் பரிமாறி தொடங்கி வைத்தார். தொடர் நிகழ்வாக ஆற்காடு பேருந்து நிலையத்தில் பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் பிரியாணி வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு ஆற்காடு நகர செயலாளர் பி வினோத் தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் பூக்கடை ஜி மோகன் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் பிரியாணியை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சரவணன், அஜித்குமார், தீபக், பிரகாஷ், தினேஷ், கண்ணன், ரஞ்சித் உள்ளிட்ட மாவட்ட, நகர, ஒன்றிய முக்கிய பொறுப்பாளர்கள், கட்சி நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.